السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தன் கோபத்தை பாவங்களில் மறைத்து வைத்திருக்கின்றான் என்பதை நமக்கு மார்க்க வல்லுநர்கள் கற்றுத் தருவார்கள். எப்போது எந்த பாவம் அல்லாஹ்வின் கோபத்தை ஏற்படுத்தும் என்று தெரியாது. நாம் நினைக்கலாம், சின்ன தவறு தானே, சின்ன குற்றம் தானே, இதுக்கு நாம் என்ன செய்வோம், செஞ்சுட்டு நாம் பிராயச்சித்தம் செஞ்சுக்கிடுவோம், தௌபா செஞ்சுக்கிடுவோம், அல்லது அதுக்கு ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நாம் நினைப்போம். ஆனால் அந்த சின்ன தவறு தான் அல்லாஹ்வின் கோபத்திற்கு காரணமாக இருக்கும் என்பதை நமக்கு வள வரலாற்று குறிப்புகளும் இறைமறை வசனமும் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, சின்ன தவறு தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறது அல்லாஹ்வினுடைய கோபத்தை எப்படிலாம் உண்டாக்குது அப்படிங்கிறத இறைமறை வசனத்தின் மூலமாக நம்முடைய தந்தையாம் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு கூறுவான். அந்த ஷைத்தான் இடத்துல அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், சபதமிட்டு இருந்தான். என்ன, என்னுடைய அடியார்களை யாரையுமே என்ன செய்ய முடியாது, வழிகெடுக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் சபதமிட்டு இருந்தான். அப்போ வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரிடமும் இவ்வாறு சொல்லியிருந்தான். ஒலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத்த, ஆதமே நீங்கள் இருவரும் இந்த மரத்தின் பக்கம் இந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்க என்ன செய்யாதீங்க, நெருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தான். அந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்க என்ன செய்யக்கூடாது, நெருங்க கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தான். அப்படி நீங்க நெருங்கினீர்கள் என்றால் ஃபதகூனா மினல் ஸாலிமீன், நீங்கள் இருவரும் அக்கிரமக்காரர்களில் நின்றும் ஆகிவிடுவீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டினான். ஆனால் ஃபஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா, ஷைத்தான் அவர்கள் இருவரையும் அதிலிருந்து வழி தவற செய்தான். அவங்களுடைய உள்ளத்துல ஒரு விதமான அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, எதுவும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான் செய்ய மாட்டான் அப்படிங்கிற அடிப்படையில சில ஊசலாட்டங்களை போட்டு அதன் பக்கம் அல்லாஹ் ஷைத்தானாகப்பட்டவன் என்ன செஞ்சான், நெருங்க செய்து வழி தவற செய்தான். ஃபஅக்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி, அவர்கள் இருவரும் இருந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். வெளியேறுமாறு அல்லாஹு தாலா செய்தான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ் அந்த மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான். அந்த அடிப்படையில் அவர்கள் சற்று நெருங்கியதின் காரணத்தினால் அதனுடைய விளைவாக அந்த சுவனலோகத்தை விட்டே வெளியேறக்கூடிய ஒரு நிலைகளெல்லாம் உருவானது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலானுடைய திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதைத்தான் நமக்கு சொல்லுவாங்க, இன்ன ஆதம் இன்ன ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹரஜ மினல் ஜன்னதி பிதம்பின் வாஹிதின், ஒரே ஒரு சின்ன பாவத்தின் காரணத்தினால் சொர்க்கத்தை விட்டும் வெளியேறினார்கள். ஓ இப்லீசு, இப்லீஸ் ஆகப்பட்டவன் சார ஹாலிதன் ஃபின்னாரி பிதம்பின் வாஹிதின், அவனும் என்ன செஞ்சான், ஒரே ஒரு பாவத்தினால்தான் நரகத்தின் பக்கம் அவன் தள்ளப்படக்கூடிய ஒரு நிலை மாறியது அப்படிங்கிறத நாம வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளாக இருந்தாலும் கூட அதை விட்டும் தன்னை பாதுகாத்து இறை கோபத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் சில வரலாற்று குறிப்புகள் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹமது என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். பனு இஸ்ரவேலர்களில் இரண்டு மனிதர்கள் இருந்தாங்க. அதில் ஒருவர் பாவம் செய்யக்கூடியவராக இருந்தார். மற்றொருவர் வணக்கத்தில் அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவராக இருந்தார். அந்த வணக்கசாலி தன் நண்பரான அந்த பாவத்திலே இருக்கக்கூடிய அந்த நண்பரை பாவத்திலே பார்க்கும் பொழுதெல்லாம் பாவத்தை குறைத்துக்கொள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாராம். ஒரு நாள் அவர் பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் அதை பார்த்த இந்த வணக்கசாலி பாவத்தை குறைத்துக்கொள் என்று என்ன செஞ்சாரு சொன்னார். அதற்கு அந்த மனிதர், அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதர், பாவம் என்பது எனக்கும் இறைவனுக்கும் மத்தியில் உள்ள ஒரு விஷயம், அதில் நீங்கள் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, என்னை விட்டுவிடு, என்னை கண்கா கண்காணிப்பதற்காகத்தான் அல்லாஹ் உன்னை அனுப்பி இருக்கிறானா, என்னை கண்காணிப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் உன்னை அனுப்பி இருக்கிறானா என்று அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதர் கேட்டார்.
அதற்கு அந்த வணக்கசாலி, அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான், அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்றோ அல்லது உன்னை சுவனத்தில் நுழைய வைக்க மாட்டான் என்றோ அந்த வணக்கசாலி கூறிவிட்டார். இரண்டு நபர்களும் மரணத்தை தழுவுகின்றார்கள், இறந்து விடுகின்றார்கள். இறைவனுடைய சன்னிதானத்தில் ஒன்று கூட்டப்பட்டார்கள். அப்போது அல்லாஹ் அந்த வணக்கசாலியிடம் கேட்டான், என்னை பற்றி நீ நீ நன்கு அறிந்திருக்கின்றாயா? என்னை பற்றி நீ நன்கு அறிந்திருக்கின்றாயா? என் கையிலே உள்ளதின் மீது உனக்கு ஆற்றல் இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் கோபம் அடைந்தவனாக அந்த வணக்கசாலியை சொன்ன அவரை நரகில் போடும்படி உத்தரவிடுகின்றார். அவரை நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லுங்க என்பதாக சொல்லிவிட்டு அந்த பாவம் செய்யக்கூடிய மனிதரை அழைத்து, என்னுடைய அருளால் நீ சுவனத்தில் நுழைந்து கொள் என்பதாக அல்லாஹ் சொன்னானாம். இந்த அல்லாஹ் சொல்வானாம். இந்த ஹதீஸை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவி அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹமது என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அவர் வந்து வணக்கசாலிதான், அல்லாஹ்விற்கு பொருத்தமான காரியங்களை செய்தவர்தான். இருந்தாலும் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அவரை நரகில் கொண்டு போய் சேர்த்தது. ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஒரு மனிதரை பார்த்து நீ நரகவாசி, நீ பாவி என்று சொல்வதற்கு எந்த மனிதனுக்கும் அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அந்த அதிகாரம் இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு சுவனமா நரகமா என்பதை முடிவு செய்யக்கூடியவனும் அல்லாஹ் ஒருவன் தான். அதை நம்முடைய நாவால் நாம சொல்லக்கூடாது. நாம எவ்வளவுதான் ஒரு நல்ல ஒரு வணக்கசாலியாக இருந்தாலும் கூட நம்மினுடைய நாவிலிருந்து அந்த வார்த்தைகள் வரக்கூடாது என்பதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, இறைவனுடைய அருளால் தான் ஒரு மனிதன் சுவனத்திற்குள் பிரவேசிக்கின்றான் என்பதையும், எந்த மனிதனுக்கும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கூறுவதற்கு தகுதி அல்ல என்பதையும் உணர்த்தி காட்டி, ஒரு சின்ன விஷயத்திலும் கூட அல்லாஹ்விற்கு மாறு செய்து விடக்கூடாது, அது நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கும், அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடியதாக ஆகிவிடும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சின்ன சின்ன பாவங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, இறை கோபத்தை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து, இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.